வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
மார்க்கெட் தொடர்ந்து 25,000 அப்படிங்கிற அந்த ஒரு பெஞ்ச் மார்க் நம்பரை கிராஸ் பண்றதுக்கு ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஸோ இப்போ இருக்கிற சினாரியோ படி பார்த்தோம்னா மார்க்கெட்டோட அனாலிசிஸ் எப்படி இருக்கு, எப்படி அப்சர்வ் பண்றீங்க சார்?
7-8% வளர்ச்சிக்கு அப்புறம் இப்போ கொஞ்சம் நீங்கள் சொல்கிற ஒரு லெவலில் வந்து ஸ்டக் ஆயிருக்கு. பட் இதெல்லாம் ஒரு டெம்பரரி சினாரியோ தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ப்ராபப்ளி நம்ம ஒரு இது வந்து நம்ம ஒரு டெரிவேட்டிவ் எக்ஸ்பைரின்னு சொல்லலாம்.
ஓகே.
இந்த வாரம் வந்து ரொம்ப நார்மலி ஒரு வாலட்டைல் வாரம் தான். ஸோ ஓவராலாக பார்த்தோன்னா ஃபண்டமெண்டல் ஸ்டெபிளைஸ் ஆயிருக்கு. எஃப்ஐஎஸ் பார்த்தோன்னா 2 பில்லியன் அண்ட் அபவ் வந்து அவங்க வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. அந்த கன்சர்ன்ஸ் இல்லை. குளோபல் மார்க்கெட்டும் வந்து ஸ்டெபிளைஸ் ஆயிருக்கு. ஓரளவுக்கு நம்பர்ஸும் வந்து ஓரளவுக்கு மீனிங்ஃபுல்லாக இருக்குது. ஸோ ஷார்ட் டேர்ம் யார் வேணால் என்ன வேணால் ப்ரெடிக்ட் பண்ணலாம். பட் வந்து ஒரு மீடியம் டு லாங் டேர்ம் நல்லாவே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
இப்போ இந்த மார்க்கெட் வந்து ரெக்கவரி ஆகிற இந்த டைம்ல இல்ல மார்க்கெட் கரெக்ஷன் ஆகும்போது கூட IT sector வந்து கொஞ்சம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணல, பப்ளிக் செக்டர் பேங்க்ஸ்லாம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுது அப்படின்னு நிறைய விஷயங்கள் பார்த்தோம். ஸோ ஓவராலா இப்போ இருக்கிற மார்க்கெட் கண்டிஷன் படி பார்த்தோம்னா என்ன செக்டர்லாம் ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணிருக்கு, இல்ல இன்வெஸ்டர் இதை கன்சிடர் பண்ணலாம் அப்படின்னா என்னென்ன செக்டர்ஸ்லாம் சஜஸ்ட் பண்ணலாம் சார்?
இப்போ ஏறின செக்டர்ஸ் நீங்கள் பிஎஸ்யூ எல்லாம் சொன்னீங்க. பட் நீங்கள் இப்போதைக்கு ஒரு நல்ல ஒரு வேல்யூவேஷன் இருக்கக்கூடிய ஒரு செக்டார்னு பார்த்தோம்னா வந்து பேங்கிங் செக்டார் ரொம்ப நல்லாவே இருக்குது. பேங்கிங் அண்ட் ஃபினான்ஷியல் சர்வீசஸ் அது ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு லாஸ்ட் ஒரு 5 இயர்ஸில் ஒரு மாடரேட் பர்ஃபார்மராக இருந்து இப்போ வந்து ஓரளவுக்கு ஏற ஆரம்பிச்சிருக்கு. அது தவிர உங்களுக்கு வந்து ஃபார்மா நல்லா இருக்கு.
ஓகே.
கன்சியூமர் ப்ராடக்ட்ஸ் வந்து கொஞ்சம் நல்லாயிருக்கும். கன்சியூமர் குட்ஸ் நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து நியூ ஜென்ரேஷன் ஐடியாஸ் கொஞ்சம் நல்லாயிருக்கும். மீன்ஸ் இது இவி ஆகலாம் அல்லது எனர்ஜி ஆகலாம். ஸோ நியூ ஜென்ரேஷன் எனர்ஜி ஆகலாம். இந்த விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் நல்லாயிருக்கும்.
எஃப்எம்சிஜி சொல்லும்போது ஹிஸ்டாரிக்கலா எஃப்எம்சிஜி எப்படி பெர்ஃபார்ம் பண்ணிருக்கு சார்? ஏன்னா இது வந்து கொஞ்சம் டிஃபென்சிவான செக்டர் அப்படின்னு சொல்றோம். ஆனா பெரிய அளவுல நம்ம ஐடியோ இல்ல பேங்கிங்கோ கம்பேர் பண்ணும்போது அந்த அளவுக்கு பெர்ஃபார்மன்ஸும் பார்க்க முடியல. ஸோ எஃப்எம்சிஜியை ஒரு இன்வெஸ்டர் எப்படி அணுகணும் சார்?
எஃப்எம்சிஜி நீங்கள் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு ஆல் வெதர் ஃபண்டுன்னு சொல்லலாம், ஆல் வெதர் செக்டார்னு சொல்லலாம்.
ஓகே.
நீங்கள் பார்த்தீங்கன்னா எஃப்எம்சிஜியில் வந்து ஒரு பெரிய க்ரோத் வந்து வருஷ வருஷம் மற்ற கம்பெனிஸில் கிடைக்கிற மாதிரி கிடைக்காது. நியூ ஜென்ரேஷன் ஆர் இன்னோவேஷன் கம்பெனிஸில் கிடைக்கிற மாதிரி கிடைக்காது. பட் அது கேஷ் ஃப்ளோ வந்து ரொம்ப ஸ்டேபிளாக இருக்கும். எனி டைம் வந்து பர்ச்சேஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி எஃப்எம்சிஜி கம்பெனிஸ் நம்ம ப்ராப்புலராக பார்த்த பிராண்ட்ஸே பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த பிராண்ட்ஸில் இருக்கக்கூடிய க்ரோத் இருக்கும். ஒரு 10-12% க்ரோத் இருந்ததுன்னா அதுக்கேற்ற மாதிரி தான் ஷேர் ப்ரைஸும் ரிஃப்ளெக்ட் ஆகும். பட் ஒரு குறுகிய காலகட்டத்தில் பார்த்தோம்னா அது வந்து ஒரு நிறைய வளர்ச்சியை கொடுக்கும். சில நாள் அப்படியே வந்து ஒரு சோபராக இருக்கும். பட் அதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஒரு ஃபாஸ்டான ஒரு க்ரோத் கொடுக்கும். அது ஏதாவது ஒரு மார்க்கெட் கண்டிஷனில் அந்த மாதிரி ஒரு க்ரோத் கொடுக்கும். பட் ஆவரேஜ் ரிட்டர்ன்ஸ் பார்த்தோன்னா அவங்களோட ஏர்னிங்ஸ் மேட்ச் ஆகி தான் வரும்.
ஓகே.
ஸோ இப்போ லாஸ்ட் ஒரு ஃபியூ இயர்ஸாகவே, ஒரு 3-4 வருஷமாகவே வந்து கொஞ்சம் ஒரு மாடரேட் பர்ஃபார்மன்ஸ் தான். கொஞ்ச நாளைக்கு இப்படி இருக்கலாம். பட் இன்னும் அதுக்கும் ஒரு டைம் வந்த உடனே then it will no start moving. But ஒரு இன்வெஸ்டராக பார்த்தோன்னா அது வந்து அவங்க வந்து அந்த கேஷ் ஃப்ளோஸ்க்காக வரணும். அவங்களுடைய க்ரோத் அந்த 10, 12, 14% அதுக்கு மேலே க்ரோத் வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம்.
அதே மாதிரி ஃபார்மா செக்டரும் இந்த லிஸ்ட்ல கொடுத்துருந்தீங்க. ஃபார்மா செக்டரை பொறுத்த வரைக்கும் அதுலயும் கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருக்கிறத பாக்குறோம். ஸோ ஒரு இன்வெஸ்டர் பெர்ஸ்பெக்டிவ்ல ஃபார்மா செக்டரை எப்படி அனலைஸ் பண்ணிக்கலாம் சார்?
pharma sector வந்து ஓரளவுக்கு ஸ்டெபிளைஸ் ஆயிருக்கு.
Okay
இப்போ வந்து நிறைய டெவலப்மெண்ட்ஸ் நடந்துட்டு இருக்கு ஃபார்மா செக்டரை பொறுத்த வரைக்கும். அதுக்கு இருந்த த்ரெட்டும் குறைஞ்சிருக்கு.
okay
இதுக்கு முன்னாடி வந்து நிறைய த்ரெட் வந்து இருந்தது. ஒன்று வந்து டேரிஃப்ன்றது ஒரு பெரிய ஒரு த்ரெட்டு. அந்த த்ரெட் வந்து இப்போ குறைஞ்சிருக்கு. அண்ட் இப்போ லோக்கல் இதுவும் வந்து ஓரளவுக்கு ஸ்டெபிளைஸ் ஆகிட்டு இருக்கு. எக்ஸ்போர்ட் மார்க்கெட்டும் கொஞ்சம் பெட்டராக இருக்கு. யூஎஸ்லேருந்து டிமாண்ட் அதிகமாக இருக்குன்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷன்ஸும் இருக்கு. அண்ட் அகெயின் ஃபார்மா வந்து ஒரு டிஃபென்சிவ் sector. இப்போ வந்து இந்த கோவிட் பற்றிய ஒரு பேச்சுக்களும் அடிபடுது. ஒருவேளை அந்த நம்பர்ஸ் ஏதாவது ஏறினாலும் ஃபார்மாவுக்கு அது பெனிஃபிஷியலாக தான் இருக்கும். So on all accounts pharma seems to be ஓரளவுக்கு ரீசனபிளாக இருக்கக்கூடிய ஒரு செக்டராக தான் தெரியுது.
ஓகே.
இந்த நேரத்துலேருந்து அது வளர்றதுக்கான சான்ஸ் நிறைய இருக்கு.
நல்ல பெர்ஃபார்ம் பண்ண போற செக்டர்ஸ் பத்தி டிஸ்கஸ் பண்ணோம். இன்னொரு பக்கம் கொஞ்சம் இந்த மார்க்கெட் பீரியட்ல லீஸ்ட் பெர்ஃபார்ம்டு செக்டர்ஸையும் டிஸ்கஸ் பண்ணா இன்வெஸ்டர்ஸ்க்கும் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஐடி ஆப்வியஸா நம்ம பார்த்துட்டு இருக்கோம், ஒரு சில கரெக்ஷன்ஸ், டேரிஃபோட இம்பாக்ட் எல்லாம் பாக்குறோம். இதை தாண்டி என்னென்ன செக்டர்லாம் கொஞ்சம் லீஸ்ட் பெர்ஃபார்ம்டா இருக்கு சார்?
இப்போ ஐடியை தவிர பார்த்தோம்னா நீங்கள் இப்போ வளர்ந்த செக்டார்ஸை நீங்கள் முதல்ல பார்க்கணும். வளர்ந்த செக்டார் பார்த்தோம்னா இப்போ பிஎஸ்யூலாம் வந்து நல்லாவே வேல்யூவேஷன் வந்து ஏறிடுச்சு.
ஓகே
ஸோ பிஎஸ்யூ இதே மாதிரி ஏறிட்டே அப்படின்னு இருக்குமா அப்படின்னு பார்த்தோம்னா டெஃபினட்டாக இருக்காது. ஏன்னா ஒரு குறுகிய காலகட்டத்திலேயே அது வந்து ஒரு ஒரு வருஷத்தோட ரிட்டர்னையோ இல்லை 2 வருஷத்தோட ரிட்டர்னையோ வந்து அப்ஃப்ரண்ட் பண்ணி கொடுத்துடுச்சு. ஸோ அந்த மாதிரி நேரங்களில் வந்து இந்த மாதிரி செக்டாரில் வந்து கொஞ்சம் காஷியஸாக இருக்கணும். அதாவது இப்போ ரீசெண்டாக வளர்ந்த செக்டார் எதுக்காக ஏறிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா வார் ஆர் நோ வார் ரிலேட்டட் டாக்கிங்னால ஏறிடுச்சு. இப்போ அது வந்து குறையுது. இப்போ வாரே இல்லை அப்படின்னா டெஃபினட்டாக இந்த செக்டார் வந்து குறைவாக தான் இருக்கும். கம்பெனிஸ் நல்லா தான் பெர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு. பட் அதோட வேல்யூவேஷன் வந்து ரொம்பவே ரிச்சாக இருக்குது.
ஓகே.
ஸோ அதனால இந்த மாதிரி செக்மெண்ட்ஸ் வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் வந்து கன்சியூமர் சொன்னேன் நான். கன்சியூமரில் வந்து எல்லா செக்மெண்ட் ஆஃப் கன்சியூமரும் வந்து பர்ஃபார்ம் பண்ணாது. சில செக்மெண்ட்டில் வந்து we have to be little careful. இந்த மாதிரி செக்மெண்ட்ஸ் கொஞ்சம் இதுவாக இருக்கணும். அந்த மாதிரி ரியல் எஸ்டேட் ஏதாவது ஒரு ஸ்லோ டவுன் வந்தது அப்படின்னா, இப்போ ஐடியில் ஒரு ஸ்லோ டவுன் பார்க்குறோம் அப்படின்னா ரியல் எஸ்டேட் ஒரு ஸ்லோ டவுன் பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி செக்டர்ஸ்லையும் கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
ஐடியை பொறுத்த வரைக்கும் இப்போ இது லீஸ்ட் பெர்ஃபார்ம்டு sector அப்படின்னு இதை இக்னோர் பண்ணிடலாமா, இல்ல ஒரு இன்வெஸ்டர் இதுலயும் கொஞ்சம் எக்ஸ்போஷரா இருக்கணுமா? ஸோ ஒரு ஐடி இல்ல நம்ம இந்த டைம்ல கரெக்ஷன்ஸ்ல இருக்கு, நம்ம இன்னும் கொஞ்சம் இதுல எக்ஸ்போஷர் அதிகப்படுத்தலாம் அப்படின்னு யோசிக்கலாமா? ஐடியை எப்படி இன்வெஸ்டர் அணுகலாம் சார்?
இல்லை, ஐடி இப்போ நம்ம வந்து டிபெண்ட் sector. இப்போ நம்ம மட்டும் இது கிடையாது. மோஸ்ட் ஆஃப் the thing வந்து எக்ஸ்போர்ட் சர்வீசஸ் எக்ஸ்போர்ட் பண்ணுறதுனால இப்போ நம்ம எக்கானமி மட்டும் கிடையாது, நம்ம வந்து ஒரு யூஎஸ் எப்படி பண்ணிட்டு இருக்கு அப்படின்றத பொறுத்து இருக்குது. இப்போ யூஎஸோட ஸ்லோ டவுன் இருந்ததுன்னா அது ஐடி துறையிலையும் நல்லா தெரியும். இப்போ இங்கே இருக்கிற இது வந்து அதுக்கேற்ற மாதிரி பர்ஃபார்ம் பண்ணாது. நம்ம ஒரு சர்வீஸ் கம்பெனிஸ் வச்சு பார்த்துட்ருக்கோம். இன்னோவேஷன் கம்பெனிஸ் ரொம்ப ரொம்ப குறைச்சல். அப்போ இன்னோவேஷன் கம்பெனிஸ் ரொம்ப குறைவலாக இருக்கும்போது அந்த சர்வீசஸ் கம்பெனி மட்டும் ஓரளவுக்கு அப்படியே ஏறிட்டே இருக்குமா அப்படின்னு பார்த்தோன்னா அது இருக்காது. எங்கேயாவது ஒரு கட் டவுன் இன் ஸ்பெண்டிங் வந்தது அப்படின்னா அது இந்த துறையை வந்து டெஃபினட்டாக வந்து அஃபெக்ட் பண்ணும். அந்த நேரத்தில் நம்ம வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
இப்போ ஒரு இன்வெஸ்டர் ஸ்டாக் மார்க்கெட்ல இன்வெஸ்ட் பண்றாங்க அப்படின்னா அவங்க இந்த செக்டாரல் திங்ஸ் எல்லாம் பார்த்து இந்த செக்டர்ல நான் இன்வெஸ்ட் பண்றேன் அப்படின்னு டிசைட் பண்ணி அந்த ஃபண்ட்ஸை சூஸ் பண்றது நல்ல ஆப்ஷனா இருக்குமா? அப்படி இல்லாம ஜென்ரலா நல்ல கம்பெனிஸ் பார்த்து இன்வெஸ்ட் பண்றது ஒரு நல்ல ஆப்ஷனா இருக்குமா சார்?
சரி, செக்டரல் தீம்ஸ் எல்லாம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு டைவர்சிஃபைட் தீமுக்கு ஒரு அடிஷனாக இருக்கணுமே தவிர அதுவே வந்து கோராக இருக்க கூடாது.
Okay okay
core portfolio அப்படின்றது வந்து ஒரு டைவர்சிஃபைட் தீமாக இருக்கணும். செக்டரல் சில நேரத்தில் நீங்கள் சொல்கிற மாதிரி நல்ல ரிட்டர்ன்ஸை கொடுக்கும். பட் அதை ப்ரெடிக்ட் பண்ணுறது, கன்சிஸ்டண்ட்டாக ப்ரெடிக்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப டஃப். ஒரு retail இன்வெஸ்டரால் டெஃபினட்டாக ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது.
okay
இப்போ நம்ம பிஎஸ்யூ ஏறிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு இன்ஃபர்மேஷனை வச்சுட்டு பிஎஸ்யூலேயே இன்வெஸ்ட் பண்ணுறவங்க நிறைய பேர் இருக்காங்க இப்போ.
okay.
So இந்த மாதிரி செக்மெண்ட்ஸை நம்ம வந்து, அதாவது ஏறின இப்போ ரீசெண்டாக என்ன நடந்திருக்கோ அதில் ஏறின செக்டார்ஸை, அதை ஏறின ஸ்டாக்ஸை பார்த்து இன்வெஸ்ட் பண்ணுறவங்க இருக்காங்க. ஸோ அது மாதிரி பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். இப்போ நெக்ஸ்ட் ஒரு 1 இயரில் 2 இயரில் எந்த செக்டார் ஏறப்போகுது அப்படின்றதுக்கு வந்து நிறைய ரிசர்ச் தேவை, நிறைய படிக்கணும் அதுக்காக. அண்ட் அதை ப்ரெடிக்ட் பண்ணுறது ஈவன் நல்ல அனலிஸ்டாலேயே ப்ரெடிக்ட் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப டஃப்பான ஒரு காரியம். அதனால ரீட்டைல் வந்து அந்த மாதிரி செக்டாரல் பண்ணினாலும் ஒரு 10-15% ஒரு எக்ஸ்போஷர் வச்சுட்டு, பட் லார்ஜ்லி ஒரு 85-90% வந்து இதுலேயே வச்சுருந்தாங்கன்னா, டைவர்சிஃபைடு ஈக்விட்டியில் வச்சுருந்தாங்கன்னா டெஃபினட்டாக நல்லாயிருக்கும்.
அதே மாதிரி மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்டர்ஸ் அவங்க ஒரு மாசம் மாசம் எஸ்ஐபி போடணும் அப்படின்னு டிசைட் பண்ணிட்டாங்கன்னா அவங்க small cap, mid cap, large cap அதுல எது போடலாம், நம்ம கோல்க்கு எது செட் ஆகும் அப்படி டிசைட் பண்ணணுமா, இல்ல ஏஎம்சிஸ் பொறுத்து டிசைட் பண்ணணுமா, இல்ல இந்த மாதிரி செக்டரல் இல்ல தீமேட்டிக் ஃபண்ட்ஸை பொறுத்து டிசைட் பண்ணணுமா? அவங்க இதை எப்படி அணுகணும் சார்?
இல்லை, அவங்க கோலை பொறுத்து டிசைட் பண்ணணும். பெட்டர் வந்து அவங்களோட கோலை பொறுத்து டிசைட் பண்ணிக்கணும். கோல் வந்து லாங் டேர்ம் கோலாக இருந்தது அப்படின்னா அவங்க வந்து ஓரளவுக்கு ஸ்மால் மிட் கேப்ஸ் வந்து டெஃபினட்டாக எடுக்கலாம். அதே ஒரு மீடியம் டேர்ம் ஒரு 5-7 இயர்ஸ் தான் இருக்குது அப்படின்னா டெஃபினட்டாக அதுக்கேற்ற மாதிரி காஷியஸாக இருக்கணும். ஒரு லார்ஜ் மிட் கேப் அந்த மாதிரி செக்மெண்ட்ஸ் கொஞ்சம் வந்து பெட்டராக இருக்கும். ஸோ அதை விட குறைச்சலாக இருக்குது, ஒரு 3 வருஷம் தான் இருக்குது அப்படின்னா டெஃபினட்டாக ஹைப்ரிடு, கன்சர்வேட்டிவ் ஹைப்ரிட் இந்த மாதிரி செக்மெண்ட்ஸ் வந்து டெஃபினட்டாக பெட்டராக இருக்கும். ஒரு வருஷம் தான் இருக்குது அப்படின்னா டெஃபினட்டாக ஈக்விட்டிக்கே போகக்கூடாது. டெட்டோ இல்லை லிக்விட்லேயோ வச்சுக்கிறது ரொம்ப நல்லது.
மார்க்கெட் இப்ப இருக்கிற சினாரியோல இந்த ஸ்மால் கேப், மிட் கேப் இல்ல லார்ஜ் கேப் இந்த இண்டஸ்ட்ரீஸோட பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு சார்?
ஸ்மால் கேப், மிட் கேப் வந்து லாஸ்ட் செக்மெண்ட்ல நிறைய ரிட்டர்ன் அப்ஃப்ரண்ட்டாக கொடுத்துருச்சு.
ஓகே
அதனால ஓவர் வேல்யூடாக போச்சு. இப்போ நிறைய கரெக்ஷனும் வந்திருக்கு. இப்போ கரெக்ஷன் வந்துடுச்சு, ரீசனபிளாக இருக்கா அப்படின்னு பார்த்தோன்னா அவங்களுடைய லாங் டேர்ம் ஆவரேஜோட இப்போவும் அதிகமாக தான் இருக்குது. இப்போவும் வந்து ரீசனபிளாக தெரியல, இப்போவும் அதிகமாக தான் இருக்குது. ஸோ அப்படி வந்து நம்ம ஜென்ரலாக சொன்னோம்னா எல்லா செக்மெண்ட் எல்லா ஸ்டாக்ஸையும் அப்படி சொல்ல முடியாது. அதுலேயே வந்து நிறைய ஸ்டாக்ஸ் வந்து ரீசனபிள் வேல்யூக்கு வந்திருக்கு அப்படின்ட்டு நிறைய ஃபண்ட் மேனேஜர்ஸ் வந்து அவங்களோட ஒப்பீனியன் ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நிறைய ஃபண்ட் மேனேஜர்ஸோட அந்த எக்ஸ்பெக்டேஷன் எங்கே போயிட்டு இருக்குன்னா அவங்களோட கோல் எல்லாம் வந்து டு ஐடென்டிஃபை இந்த மாதிரி ஸ்டாக்ஸ், அதாவது விழுந்து ரீசனபிளாக இருந்து க்ரோத் ப்ராஸ்பெக்ட் நல்லா இருக்கக்கூடிய அந்த ஸ்டாக்ல தான் அவங்களுடைய ஃபோக்கஸ் இருக்கு.
ஓகே.
ஓவரால் லார்ஜாக செக்மெண்ட்டை பார்த்தோம்னா அது ஓவர் வேல்யூடாக தெரியுது. பட் ஒரு சில ஸ்டாக்ஸ் நல்லா இருக்கலாம். இப்போ கோல்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா இன்வெஸ்டரோட கோல் ஒரு 7 வருஷம் 10 வருஷம் இருந்ததுன்னா ஈவன் இன்னைக்கும் வந்து மிட் ஸ்மால் கேப் வந்து நிச்சயமாக நல்லா தான் இருக்கும்.
ஃபண்ட் மேனேஜர்ஸ் எல்லாமே கீழே விழுந்துட்டு கொஞ்சம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணி அப் ட்ரெண்ட் போற ஸ்டாக்ஸை ஃபோக்கஸ் பண்றாங்க அப்படின்னு சொன்னீங்க. ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டரால இது தெரிஞ்சுக்க முடியுமா சார்?
சரி, அவங்க நிறைய அதுதான் ஒரு ஃபேக்ட் ஷீட் வந்து எவ்ரி மந்த் வந்து ஒரு ஃபண்டோட ஃபேக்ட் ஷீட் வந்து இதை டிஸ்க்ளோஸ் பண்ணுது.
ஓகே
அதாவது எந்த ஸ்டாக் வந்து ஏறி இருக்கு, எந்த ஸ்டாக் இறங்கியிருக்குன்னு நிறைய பேர் வந்து அதை நோட்லேயே கொடுக்குறாங்க. அப்படி இல்லை என்னன்னா ஒருத்தர் எடுத்து போன மாதத்தோட இந்த மாதத்தோட ஃபேக்ட் ஷீட்டை பார்த்தோன்னா கிடைக்கும். பட் இதுக்கு வந்து டைம் இருக்கணும், எல்லாருக்கும் வந்து டைம் இருக்கணும். ஆர் அவங்க ஒரு நல்ல ஒரு கன்சல்டன்ட் கிட்ட போயிட்டு அவங்க கிட்ட தெரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா டெஃபினட்டாக அவங்களாலையும் ஓரளவுக்கு பார்க்க முடியும். பட் இதெல்லாம் நம்ம பார்க்கறது எல்லாமே வந்து நடந்து முடிந்த நிகழ்வுகள்.
ஓகே.
போன மாசம் நடந்ததை தான் இந்த மாசம் ஃபேக்ட் ஷீட்ல பார்க்க போறோம். இந்த மாசம் நடந்துட்டு இருக்கிறது எப்போ தெரியும் அப்படின்னா அடுத்த மாசம் தான் தெரியும். அதனால அதை வச்சுட்டு மட்டும் ஒரு டிசிஷன் எடுக்காம ஓரளவுக்கு ஃபண்ட் மேனேஜரையோ அவருடைய எபிலிட்டியோ இல்லை அந்த ஃபண்ட் ஹவுஸோட ஒரு ப்ராசஸையோ நம்பி எடுத்தாங்கன்னா பெட்டரா இருக்கும் டிசிஷன்.
அதே மாதிரி இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ், குறிப்பா ஃபாரின் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ்லாம் இன்வெஸ்ட் பண்ணும்போது அவங்களோட பேட்டர்ன் என்ன, எதுல இன்வெஸ்ட் பண்றாங்க அப்படிங்கிறத ஒரு ரீட்டைல் இன்வெஸ்டர் தெரிஞ்சுட்டு அதை ஃபாலோ பண்ணலாமா? அது கரெக்டான மெத்தடா இருக்குமா?
ஃபாரின் இன்வெஸ்டர் ஓரளவுக்கு தெரியும். ஓரளவுக்கு நமக்கு வந்து சில ஆப்ஸ்லேயோ இல்லை சில வெப்சைட்ஸ்லேயோ வந்து ஓரளவுக்கு தெரியும் அவங்க எதை எதை பார்த்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்றது. பட் ஃபாரின் இன்வெஸ்டரோட பெரும்பான்மையான ஒரு அலோகேஷன் எங்கே போகணுன்னா லிக்விடிட்டி அதிகமாக இருக்கக்கூடிய அலோகேஷனில் அதிகமாக இருக்கும்.
ஓகே
பட் நம்ம இப்போ ரீசெண்ட் டைமில் பார்த்தோம்னா லிக்விடிட்டி குறைவாக இருக்கக்கூடிய ஸ்டாக்ஸில் தான் நம்ம வந்து நிறைய ரிட்டர்ன்ஸ் பார்த்துருக்கோம். அதாவது நான் சொல்லக்கூடியது வந்து ஸ்மால் கேப்போ இல்லை மிட் கேப்போ பார்த்தோம்னா லிக்விடிட்டி அதிகமாக இருக்காது. அதனால தான் அந்த ஏற்றங்களும் அதே மாதிரி இருக்கும். ஒரு தடவை வந்து அந்த ஸ்டாக் ஏற ஆரம்பிச்சதுன்னா அந்த ஸ்டாக் வந்து நிறைய ரிட்டர்ன் கொடுக்குறதும் இல்லை விழும்போது நிறையவே விழுறதும் இதனால வந்து காமனாக இருக்குது. அதனால எஃப்ஐஸ் ஓரளவுக்கு இண்டெக்ஸோட ஒத்து ஆர்னோ லார்ஜ் கேப்போட ஒத்து நிறைய நேரம் வந்து இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அவங்களுடைய ஸ்மால் கேப் எக்ஸ்போஷர் ரொம்ப ரொம்ப குறைச்சலாக இருக்கும்.
ஓகே.
பட் இன்வெஸ்டரை பொறுத்த வரைக்கும் அவங்களோட கோலுக்கு ஏற்ற மாதிரி அவங்க வந்து தாராளமாக வந்து பார்த்து இன்வெஸ்ட் பண்ணாங்கன்னா நிச்சயமாக நல்லா இருக்கும்.
அதே மாதிரி ரீட்டைல் இன்வெஸ்டர்ஸ்க்கு இருக்கிற நிறைய டவுட் என்னன்னா, கரெக்டான டைம்ல மார்க்கெட்லேருந்து எப்போ எக்ஸிட் ஆகுறது, இல்லை ஒரு ஸ்டாக்லேருந்து எப்படி எப்போ எக்ஸிட் ஆகுறது அப்படின்னு தெரியாது. ஸோ ஒரு ஸ்டாக்ல இது ரெட் ஃபிளாக், இதுக்கு மேலே இதுல நம்ம வந்து ஹோல்ட் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கலாம் சார்?
வேல்யூவேஷனை பற்றி ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கணும் உங்களுக்கு.
ஓகே.
வேல்யூவேஷன் வந்து நிறைய இடங்கள்ல பார்க்கலாம். ஒன்று வந்து ஃபினான்ஷியல் வேல்யூவேஷன், இன்னொன்று வந்து ஒரு பிஸ்னஸோட ஒரு க்ரோத் ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கணும். இன்னைக்கு இந்த ஸ்டாக் வந்து ப்ராஸ்பெக்ட் வந்து இதே மாதிரி வளரக்கூடிய தன்மை இருக்குதா அப்படின்றத வந்து அவங்க வந்து ஒரு ஆனுவல் ரிப்போர்ட்லேருந்து தெரிஞ்சுக்கலாம், இல்லை வந்து அவங்களுடைய குவார்டர்லி குவான் கால்லேருந்து தெரிஞ்சுக்கலாம், அந்த ஸ்டாக்கை பொறுத்த வரைக்கும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி எடுக்கும்போது அவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வந்து ஓரளவுக்கு கேதர் பண்ண முடியும்.
ஓகே.
அங்கே ஏதாவது டவுட் இருந்ததுன்னா அது ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு ரெட் மார்க்கு. ரெண்டாவது வந்து ஓவரால் வேல்யூவேஷனே வந்து அதிகமாக போயிடுச்சு அப்படின்னா, நிறைய ஸ்டாக் நம்ம பார்த்துருக்கணும், 100 150 பி போனாலும் ஹை டிமாண்டில் இருக்கும் அந்த மாதிரி. அதுக்கப்புறம் 4 வருஷத்துக்கு ரிட்டர்னே இருக்காது. ஸோ ஓவராக வளர்ந்துட்டு இருக்க ஸ்டாக் வந்து உடனே வந்து அக்வயர் பண்ணணுன்றது கிடையாது. டைம் கிடைக்கும், அந்த டைமில் அக்வயர் பண்ணலாம். அதனால அந்த ஸ்டாக் 150லேருந்து 250 350 பிக்கு போகுன்றதெல்லாம் வந்து ஒரு கனவு தான். அதனால வெயிட் பண்ணி நல்ல ஸ்டாக்கை நல்ல ப்ரைஸில் வாங்குறது வந்து புத்திசாலித்தனம்.
ஓவரா வளர்ந்துட்டு இருக்கிற ஸ்டாக்ல இன்வெஸ்ட் பண்றது அவ்வளோ சஜஸ்டபிள் இல்லை அப்படின்னு சொல்றீங்க. மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா கொஞ்சம் டாப் 5ல இருக்கிற ஃபண்ட்ஸ் இல்ல நல்ல ரிட்டர்ன்ஸ் கொடுத்த ஃபண்ட் அதுல இன்வெஸ்ட் பண்றது எப்படி சார்? இதே ஃபார்முலா அதுக்கும் அப்ளிகபிள் ஆகுமா?
அதுலேயும் கன்சிஸ்டன்சி ரொம்ப இம்பார்ட்டன்ட். மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லையும் கன்சிஸ்டன்சி ரொம்ப இம்பார்ட்டன்ட். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ ரீசெண்டாக நடந்த பர்ஃபார்மன்ஸ் இருக்க ஸ்டாக்ஸை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி பண்ணுவாங்க.
ஓகே.
ஸோ அதெல்லாம் முடிஞ்சிடுச்சு. இன்னைக்கு நீங்கள் ஒரு நாள் ரிட்டர்னோ 3 வருஷம் ரிட்டர்னோ ஒரு வருஷம் ரிட்டர்னோ பார்த்தீங்கன்னா அது முடிஞ்ச ரிட்டர்ன் ஆக்சுவலி. அது என்றைக்குமே வந்து உங்களுக்கு ஃபியூச்சர் ரிட்டர்ன் இதுதான் கொடுக்க போகிறேன் அப்படின்றது சொல்றது இல்லை. பட் அதுக்கு நிறைய மெத்தடாலஜி இருக்குது. ஒரு ரோலிங் ரிட்டர்ன் பார்க்கலாம், அவங்க எவ்வளோ கன்சிஸ்டண்ட்டாக இருக்காங்கன்றது பார்க்கலாம், அவங்க எவ்வளோ டீவியேட் ஆகிட்டு இருக்காங்க அப்படின்றது பார்க்கலாம். இந்த மாதிரி ஓரளவுக்கு கன்சிஸ்டன்சியை அனலைஸ் பண்ண முடியும். அதுக்காக நிறைய பார்த்து படித்தோன்னா அந்த விஷயங்கள் வந்து தெரியும். பட் அந்த ஒரு பாஸ்ட் ரிட்டர்னை மட்டும் வச்சுட்டு இன்வெஸ்ட் பண்ணுறது வந்து not a wise choice. ஒரு இன்வெஸ்டர் நிச்சயமாக பாஸ்ட் ரிட்டர்னை மட்டும் வச்சுட்டு பண்ணக்கூடாது. அவங்களுடைய அந்த ப்ராசஸ் கரெக்டாக தெரியணும். இந்த ஃபண்டு வந்து இந்த மாதிரி ப்ராசஸ் வச்சுட்டு இருக்கு அப்படின்றது தெரியணும். அதோட பாஸ்ட் ரிட்டர்னும் சேர்ந்து இருந்ததுன்னா அது ஒரு டபுள் போனஸ்.
ஓகே. இப்போ இந்தியன் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் டேரிஃப் டென்ஷன்ஸ் வந்து கொஞ்சம் செட்டில் டவுன் ஆயிருச்சு. அதே மாதிரி இந்தியா பாகிஸ்தான் ப்ராப்ளமும் ஓரளவு கூல் டவுன் ஆயிருச்சு. இப்போ இனிமேல் இந்தியன் மார்க்கெட்டுக்கு என்னென்ன ஹேப்பனிங்ஸ்லாம் இருக்கு, மார்க்கெட் எப்படி பெர்ஃபார்ம் பண்ணும் சார்?
சரி, அடுத்தது வந்து நம்ம இப்போ ஆல்ரெடி நம்ம ஏர்னிங்ஸை பற்றி பேச ஆரம்பிச்சிட்டோம்.
ஓ.
மான்சூனை பற்றி ப்ரெடிக்ஷன் வந்தது. மான்சூன் வந்து ஓரளவுக்கு நல்லாவே இருக்கும் அப்படின்றது ப்ரெடிக்ஷன் வந்தது. இப்போ ஏர்னிங்ஸ் ஏதாவது டிசப்பாயிண்ட் ஆகுதுன்னா ஏதாவது ஒரு டிசப்பாயின்மெண்ட் இருந்ததுன்னா அந்த இடத்துல வந்து கொஞ்சம் ப்ராப்ளம்ஸ் இருக்கலாம். அதே மாதிரி நம்ம லாஸ்ட்டாக கேள்விப்பட்டது வந்து டேரிஃப் வந்து பாஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. 90 டேஸ் நாங்கள் பாஸ் பண்ணுறோம் அப்படின்னாங்க.
90 டேஸ்.
அதை கை விட்டுட்டாங்களா அப்படின்றது கிளாரிட்டி யாருக்குமே கிடையாது. 90 டேஸ் கழிச்சு அது திரும்பி வருமா? அது ஒன்லி யூஎஸ்க்கு தான் வெளிச்சம், நமக்கு வந்து அந்த விஷயங்கள் வந்து தெரியாது. ஸோ அதனால் அந்த மாதிரி விஷயங்கள் வந்து இருக்கலாம். பட் லார்ஜ்லி இது ஓரளவுக்கு கிராஜுவலாக ஸ்டெபிலைஸ் ஆகிட்டு இருக்க மாதிரி ஒரு ஒப்பீனியன் இன்னைக்கு தெரியுது. அது பார்க்கணும், கொஞ்சம் டைம்ல நமக்கு கரெக்டாக தெரியும்.
நீங்க சொன்ன மாதிரி இந்த மான்சூன் பொழுதும் மார்க்கெட்ல நிறைய ஃபிளக்சுவேஷன் இருக்கிறத பார்க்க முடியும். ஆனா மான்சூன் அப்படிங்கிறது ஏன் மார்க்கெட்ல இவ்வளவு இம்பாக்ட் ஆகுது சார்? மேபி எஃப்எம்சிஜில அதுலயும் ரொம்ப குறைவான ஒரு செக்டர்ல வேணா இம்பாக்ட் இருக்கலாம். ஓவரால் மார்க்கெட்ல இந்த மான்சூன் இம்பாக்ட் பண்ணுமா?
ஆமாம், இப்போ நிறைய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா ரூரல் பாப்புலேஷன் நமக்கு பெருசு.
Okay
இன்னைக்கு இருக்கக்கூடியதில் வந்து ரூரல் பாப்புலேஷன் ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 2/3 ரூரல் பாப்புலேஷன் இருக்குது அப்படின்னா அவங்களுடைய கன்சம்ஷனும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்.
okay
இங்கே சேச்சுரேஷன் ஆன ஒரு அர்பன் பாப்புலேஷனை மட்டும் வச்சுட்டு நீங்கள் க்ரோத்தை வந்து பிளான் பண்ண முடியாது. அவங்களுடைய நிதி நிலைமை எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கணும். அப்போது அக்ரிகல்ச்சரை டிபெண்ட் பண்ணி இருக்கக்கூடிய ரூரல் ஃபேமிலிஸ் அதிகம் இந்தியாவை பொறுத்த வரைக்கும். ஸோ அந்த ஃபேமிலிஸ் நல்லா ஏர்ன் பண்ணால் மட்டும்தான் நிச்சயமாக மற்ற விஷயங்களையும் பார்க்க முடியும்.
okay
so அவங்களுக்கு என்ன இன்கம் வருது அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஒரு வருஷம் ட்ரையாக இருக்க போது அவங்களுக்கு இன்கமே வரப்போகிறது இல்லை அப்படின்னா டெஃபினட்டாக அது வந்து மார்க்கெட்டில் ரிஃப்ளெக்ட் ஆகும்.
okay
அவங்களுடைய இன்கம் இல்லை அப்படின்னா அடுத்த வருஷம் அது வந்து அடுத்த குவார்டரே அது ரிஃப்ளெக்ட் ஆகும்.
okay
so அவங்களுடைய இன்கம்மை பொறுத்து தான் ஓவரால் க்ரோத் இருக்கும். அந்த எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸ் சொல்லுவாங்க இல்லையா, ஒரு பேஸ் நிச்சயமாக வந்துடும்.
okay
ஒரு பேஸில் அவங்க க்ரோ ஆகிட்டு இருப்பாங்க. பட் அந்த க்ரோத் எவ்வளோ அளவுக்கு போகும் அப்படின்றது ஓவரால் க்ரோத் இருந்தால் மட்டும்தான் நம்ம பார்க்க முடியும்.
ஓகே. இது வந்து அவங்க கையில எவ்வளவு பணம் வரப்போகுது, எப்படி சர்க்குலேட் ஆக போகுது, அதுக்காக தான் நம்ம மான்சூனை பாக்குறோமா சார்? இல்ல அது தகுந்த அந்த கம்பெனிஸ்க்கு இல்ல வேற ஏதாவது ரீசன்ஸ்னால நம்ம இந்த மான்சூனை பாக்குறோமா?
மேஜராக வந்து அவங்களுடைய இன்கம் அதுதான் வந்து மேஜராக இருக்கக்கூடிய விஷயம்.
ஓகே
அது வந்து வாழ்வாதாரம், நிறைய பேருக்கு வாழ்வாதாரம்.
ஓகே.
அவங்களுடைய ப்ரொடியூஸ் நல்ல முறையாக விளைஞ்சு அது வந்து நல்ல மார்க்கெட்டுக்கு போய் அவங்களுக்கு நல்ல ப்ரைஸ் கிடைக்குது அப்படின்னா டெஃபினட்டாக வந்து அது வந்து அவங்களுடைய இன்கம் வந்து பெட்டர் பண்ணும். அது ஒரு விஷயம். அண்ட் அதை சார்ந்து இருக்கக்கூடிய நிறுவனங்கள், அது சார்ந்து இருக்கக்கூடிய நிறைய நிறுவனங்கள் இருக்கும். இப்போ சின்ன விஷயங்கள் பார்த்தோம்னா லாஜிஸ்டிக்ஸே ஒரு பெரிய செக்மெண்ட், நிறைய கம்பெனிஸ் வந்துட்டு இருக்கு.
ம்.
ஒரு இடத்துல இருந்து ஒரு ப்ரொடியூஸை எடுத்துட்டு போய் இன்னொரு இடத்துக்கு கொடுக்கறது அதுவே வந்து இன்னைக்கு நிறைய சயின்டிஃபிக்காக நடந்துட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் அந்த நிறுவனங்களும் வந்து டெஃபினட்டாக வந்து பெனிஃபிட் அடையும். ஸோ ஒவ்வொரு இதுவும் ஒரு கன்சம்ஷன்ல இருந்து அதை சப்ளை பண்ணக்கூடிய அந்த ரிலேட்டட் செக்மெண்ட் எல்லாமே வந்து டெஃபினட்டாக இம்ப்ரூவ் ஆகும்.
இப்போ இந்த மான்சூன் வந்து எந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட், ஏன் இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறத பார்த்தோம். இதெல்லாம் தாண்டி இந்த குளோபல் ஈவெண்ட்ஸ்னாலையும் மார்க்கெட் கொஞ்சம் அடிக்கடி ஃபிளக்சுவேட் ஆகிறத பாக்குறோம். ஸோ ஒரு லாங் டேர்ம் இன்வெஸ்டரா இருக்கிறவங்க இது எல்லாத்தையும் கன்சிடர் பண்ணணுமா, இல்ல அவங்க கண்டினியூ பண்ணிட்டே இருக்கலாமா சார்?
லாங் டேர்ம் இன்வெஸ்டராக இருக்கிறவங்க வந்து ரெண்டு விதமாக இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒன்று வந்து ஸ்டாகர்டாக இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, அதுதான் எஸ்ஐபி அப்படின்ற இதில் சொல்கிறோம். ரெகுலராக பண்ணிக்கிட்டு இருக்கிற இன்வெஸ்டர்ஸ் அவங்களுக்கு இதெல்லாம் வந்து சாதகமான சூழ்நிலை தான். ஒருவேளை ஃப்ளக்சுவேஷன் வந்ததுன்னா அது சாதகமான சூழ்நிலை. ஏன்னா மார்க்கெட் இறங்க இறங்க அவங்க அதிகமாக வாங்க போகிறாங்க. அவங்களுடைய கோல் வந்து லாங் டேர்ம். ஸோ அவங்களுக்கு இப்போ பணம் தேவையில்லை, அதனால அவங்களுக்கு அட்வான்டேஜ் தான் கிடைக்கும்.
ஓகே.
இப்போது லம்சமாக இன்வெஸ்ட் பண்ணுறவங்க வந்து அதுலேயும் அவங்க கோல்ஸ் வந்து டெஃபினட்டாக டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அதில் லம்சமாக இருக்கவங்க, லாங் டேர்மாக இருக்கிறவங்க ஓரளவுக்கு பார்த்துக்கலாம். பட் அதில் அவங்க அசட் அலோகேஷன் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அசட் அலோகேஷன் அப்படின்னு நம்ம சொல்லும்போது ஓரளவுக்கு ஈக்விட்டி எலிவேட்டடாக தெரியுது அப்படின்னா கொஞ்சம் வந்து அதுலேருந்து ப்ராஃபிட்டை வந்து மாற்றி டெட்டுக்கோ இல்லை வேற ஒரு அசட் கிளாஸ்க்கோ மாற்றுறது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன் அப்படி சொல்கிறோன்னா ஒவ்வொரு டைமும் ஒரு ஒரு அசட் கிளாஸ் வந்து ஒரு ஓவர் ஹீட்டட் பொசிஷனுக்கு போகும். ஈக்விட்டி ரொம்ப ஓவர் ஹீட்டட் ஆச்சுன்னா நிச்சயமாக அதுக்கு அடுத்த சைக்கிள் வந்து அது ஃபாலோ ஆகும். அதே மாதிரி நீங்கள் ஒரு கோல்டாகட்டும் இல்லை வந்து ஒரு டெட் இன்ஸ்ட்ருமெண்ட் ஆகட்டும், எப்பயுமே வந்து நிறைய ஓவர் ஹீட்டட் பொசிஷனுக்கு போகும்போது அதுக்கப்புறம் வந்து அது ஒரு சரிவு நிலையை பார்க்கும். அந்த நேரத்தில் வந்து நம்ம வந்து அசட் அலோகேஷன் பண்ணி வச்சிருந்தோம்னா ஒன்று அந்த ப்ரொடெக்ட் பண்ணலாம், ரெண்டாவது நம்ம எபிலிட்டி திருப்பி அதை அந்த அசட் கிளாஸ்க்கு ஒரு வேல்யூவேஷன் குறைந்த வேல்யூவேஷனில் வர்றதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். இதை வந்து அவங்க ஒன்று தானாகவே பண்ண முடியும், இல்லை அசட் அலோகேஷன் ஓரியன்ட் ஃபண்ட்ஸே நிறைய இருக்குது, அந்த மாதிரி பார்த்துட்டு கூட பண்ணலாம்.
செக்டர்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு டைம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும், இன்னொரு டைம் டவுன்ல இருக்கும். அப்போ லாங் டேர்ம் இன்வெஸ்டரா இருக்கவங்க இந்த செக்டாரல் ஸ்பெசிஃபிக்கான மியூச்சுவல் ஃபண்ட்ஸையோ இல்லை ஸ்டாக்ஸையோ அவங்க எப்படி அப்ரோச் பண்ணணும் சார்?
சரி, செக்டரல் ஸ்பெசிஃபிக் வந்து நீங்கள் இப்போது எப்படி ஒரு ஒரு எக்ஸாம்பிளை சொல்லலாம் அப்படின்னா, இப்போ நீங்கள் கிரிக்கெட்டில் பார்க்குறீங்க அப்படின்னா ஒரு சச்சின் டெண்டுல்கர் ஒரு நல்ல பேட்ஸ்மேன். ஒரு காலத்தில் வந்து அவருடைய பேட்டிங் வந்து நிறைய ஸ்கோர் பண்ணுவார். அவரை நம்பி டீமே வந்து உட்காந்துட்டு இருந்தது, என்டையர் டீம் வந்து அவரை நம்பி உட்காந்துட்டு இருந்தது. ஸோ அவர் வின் அடித்து நல்லா விளையாடினாருன்னா சில நேரங்களில் வின் பண்ணாங்க, சில நேரத்தை தோத்துட்டாங்க. ஏன்னா வந்து டீம், ஓவரால் டீம், அவரை தவிர ஒரு 10 பிளேயர் இருந்தாங்க இல்லையா, அந்த ஓவரால் டீம் வந்து அவ்வளோ அளவுக்கு சரியா இல்லை. அப்போ அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா வந்து அதுக்கப்புறம் நம்ம வந்து நிறைய தோத்துட்டு இருந்தோம், ஓவரால் லார்ஜ் நம்பர்ல தோத்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மிடில் ஆர்டர் பேட்ஸ்மேனு, போலர்ஸு, இந்த மாதிரி ஓப்பனர்ஸு, இவங்கெல்லாம் வந்து சச்சின் டெண்டுல்கரோட நல்ல ஒரு டீமாக வந்தாங்க. ஒரு ஒரு ஃபினிஷர், இவங்க எல்லாம் வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு ஃபினிஷர் வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து அந்த ஒரு ஏற்ற நிலையை பார்த்தோம். அப்போ நிறைய மேட்சஸ் நம்ம வின் பண்ண ஆரம்பிச்சோம். அதாவது சச்சின் டெண்டுல்கர்ன்ற ஒரு பிளேயரும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தாரு, அந்த டீமும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தது. செக்டரும் அதே மாதிரி தான். ஒரு sector வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்கு அப்படின்னா அந்த செக்டரை டிபெண்டன்சி ரொம்ப அதிகமாயிடும்.
ஓகே.
ஒருவேளை அந்த sector பர்ஃபார்ம் பண்ணலைன்னா நிச்சயமா வந்து தோல்வி. ரெண்டாவது மற்ற போர்ட்ஃபோலியோ ஒன்றும் பண்ணலைன்னா இன்னொரு ஒரு ப்ராப்ளம். அண்ட் நீங்க எப்படி ஐடென்டிஃபை பண்ணுவீங்க இந்த sector வந்து டெஃபினட்டா இது நல்லா பர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்றத ஐடென்டிஃபை பண்றது எப்படி? ரொம்ப ரொம்ப கஷ்டம். இன்னைக்கு சைக்கிள்ஸும் ரொம்ப குறைஞ்சிருச்சு. பழைய காலத்துல எல்லாம் நமக்கு சொல்லும் போது இது 2 வருஷத்துக்கு 3 வருஷத்துக்கு தொடரும் அப்படின்னு. இன்னைக்கு பார்த்தோன்னா 3 மாசத்துலயே ஒரு sector வந்து பீக் ஆயிடுது. ஸோ அந்த ப்ரைஸ் ரைஸ் அவ்வளோ அளவுக்கு வந்து ஃப்ளக்சுவேட்டட் லெவல்ல இருக்கு. அப்போ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்ம வந்து அந்த ரிட்டர்ன்ஸை பார்ப்போம். ஸோ ஓரளவுக்கு டைவர்சிஃபைடாக இருந்தேன்னா அது பெஸ்ட்டான ஸ்ட்ராட்டஜி.
எவ்வளோ செக்டரல் அலோகேஷன் இருக்கணும் அப்படின்னா அந்த 10-20% மேக்ஸிமம். அதுக்கு மேலே ஒரு செக்டரல் அலோகேஷன் இருக்கிறது வந்து ராங்கான ஒரு சாய்ஸ் தான்.
இப்போ இருக்கிற இந்த மார்க்கெட் கண்டிஷன்ல புதுசா ஒருத்தவங்க மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்குள்ள வந்து இன்வெஸ்ட் பண்ண போறாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன சஜஷன்ஸ் கொடுப்பீங்க சார்?
டெஃபினட்டாக வந்து நீங்கள் வந்து ரெகுலராக இன்வெஸ்ட் பண்ணிட்டு இருங்க. மார்க்கெட் ஃப்ளக்சுவேஷன் பற்றி ரொம்ப அதிகமாக பார்க்காதீங்க. கோலை பேஸ் பண்ணி இன்வெஸ்ட் பண்ணுங்க. நிச்சயமாக நிறைய சேவ் பண்ணுங்க.
Okay
எக்ஸ்பென்சஸும் ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணிட்டு நிறைய சேவ் பண்ண பாருங்க. கன்சிஸ்டன்சி ஓரளவுக்கு உங்கள் சைட்லேயும் இருக்கணும். ஃபண்டில் எவ்வளோ கன்சிஸ்டன்சி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி இன்வெஸ்டரோட சைட்லேயும் வந்து கன்சிஸ்டன்சி இருக்கணும். அவங்களுடைய கன்சிஸ்டன்சி டுவர்ட்ஸ் மார்க்கெட், அவங்க தாராளமாக அந்த மாதிரி விஷயங்களை வந்து தேர்ந்தெடுத்து பண்ணணும். அதே மாதிரி அவங்களுடைய குறிக்கோள் வந்து ரொம்ப லாங் டேர்மாக இருக்கிற இடத்துல அந்த இடத்துல லாங் டேர்ம் ஈக்விட்டிஸ்க்கு போங்க. அப்படி இல்லைன்னா ஈக்விட்டிஸ் போகாமல் ஒரு ஷார்ட் டேர்ம் டெட்டில் வச்சுக்கோங்க. ஒரு வருஷம் 6 மாதம் பணம் அப்படின்னா ஈக்விட்டிக்கு போகவே போகாதீங்க.
okay,
so அந்த அந்த பணத்தை வந்து நிச்சயமாக டெட்டுலேயோ இல்லை ஷார்ட் டேர்ம்லேயோ வச்சுக்கோங்க. அந்த மாதிரி பணத்தை வந்து ட்ரேட் பண்ணுறதுக்கோ இல்லை வந்து ஈக்விட்டியில் போட்டு பண்ணணும் அப்படின்றதுக்கோ அந்த மாதிரி சாய்ஸஸ் எடுக்காதீங்க. லாங் டேர்ம் தாராளமாக ஈக்விட்டி நல்ல நிலைமையை தரும்.
thank you sir, thank you so much.
ரொம்ப நன்றி. Thank you.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.